நாடு முழுவதும் உள்ள 150 முக்கிய நீர்த்தேக்கங்களில் நீர்மட்டம் தொடர்ந்து குறைந்து வருகிறது. அது குறித்த விவரங்களை இந்த தொகுப்பு அலசுகிறது.
2023இல் பருவமழை பொழிவு சீராக இல்லாமல் ஒரு சில இடங்களில் அதீத மழை பொழிவுகளும் பல இடங்களில் குறைவான மழைப்பொழிவும் ஏற்பட்டது. ஆனால் மொத்த மழைப்பொழிவு இயல்பான அளவை விட 6% குறைவாக இருந்ததாக கணிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் உள்ள 150 முக்கிய நீர்த்தேக்கங்களில் உள்ள நீரின் அளவு தொடர்ந்து 15வது வாரமாக குறைந்துள்ளதாக மத்திய நீர் ஆணையம் தெரிவித்துள்ளது. 2024 ஜனவரி 18 கணக்கெடுப்பின்படி 150 நீர்த்தேக்கங்களின் மொத்த கொள்ளளவில் 55% அளவுக்கே நீர் இருப்பு உள்ளது. இதுவே 2023 ஜனவரி 18 82% இருந்தது ஒப்பிடத்தக்கது. கடந்த 10 ஆண்டுகளில் இதன் சராசரி அளவு 95% உள்ளதாக மத்திய நீர் ஆணையத்தின் தரவுகள் கூறுகின்றன. பல மாநிலங்களில் நீர் இருப்பு இயல்பை விட குறைவாக உள்ளது. அந்த வகையில் பஞ்சாபில் இயல்பை விட 37% குறைவாக உள்ளது. பீகாரில் 51%, உத்தரப்பிரதேசத்தில் 26% குறைவாக உள்ளது. அதேபோல் ஆந்திர பிரதேசத்தில் 54%, கர்நாடகாவில் 35%, தமிழகத்தில் 16% இயல்பை விட குறைவாக உள்ளது. அதே சமயத்தில் அசாமில் உள்ள நீர்த்தேக்கங்களில் இயல்பு நிலையை விட 120% அதிக நீர் இருப்பு உள்ளது குறிப்பிடத்தக்கது. மேட்டூர் அணையில் நீர் இருப்பு அதன் கொள்ளளவில் 69%, கர்நாடகாவின் கிருஷ்ணராஜ சாகர் அணையில் நீர் இருப்பு 33% உள்ளன. இதன் காரணமாக தென்னிந்தியாவில் அரிசி மற்றும் பருப்பு ரகங்கள் விளைச்சல் பாதிக்கப்பட்டு அவற்றின் விலை அதிகரிக்கும் என்று கருதப்படுகிறது. வட இந்தியாவில் தோட்டப்பயிர்கள் விளைச்சல் பாதிப்படையும் என்று விவசாயத்துறை நிபுணர்கள் கூறுகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.